அழகுமுத்துக்கோன் யாதவ் அஞ்சல் தலை. அவர் சுதந்திர போராட்ட வீரர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டாலங்குளம் பகுதியை சார்ந்தவர். பத்து வருஷம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தாங்க. அஞ்சல் தலை வரல. அவங்களுக்கு அழகுமுத்துக்கோன்னா யாருன்னு தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லா ஸ்டாம்புமே ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, கொஞ்சம் டைம் இருந்தால் இடம் இருந்தால் மகாத்மா காந்தி, இப்படி தான் ஸ்டாம்ப் இருக்கும். வேற யாருக்கும் இருக்காது. எல்லா திட்டங்களுக்கும் ராஜீவ் காந்தி பேர், இந்திரா காந்தி பேர், நேரு பேர், கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்தால் கொஞ்சம் மனசு இருந்தால் காந்தி பேர், இப்படி தான் எல்லா திட்டங்களுக்கும் அவங்க தான் பேர் வச்சிருப்பாங்க. அப்படி அழகுமுத்துக்கோனுக்கு போகிறப்போ அஞ்சு லட்சம் ரூபா அட்வான்ஸ் கட்டணும்னு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க விதிகளை மேற்கோள் காட்டி கடிதம் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ அதுக்கு முன்னெடுப்பு செய்த சில பேரில் நானும் ஒருவன்கிறதால என்ன செய்யறது தெரியல. ஒரு முக்கியமானவற்றை கொண்டு போனேன். அவர் சொன்னார், இதை பிரதமர் அலுவலகத்துக்கு எழுதுவோம் அப்படின்னு சொல்லி அவரே தான் கைப்பட எழுதினார். பிரதமர் அலுவலகம் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு அதிகாரி என்னிடம் பேசும்போது சொன்னார், அந்த அஞ்சல் தலை வந்துவிடும், உங்களுக்கு ஐந்து லட்சம் கட்ட வேண்டாம். பிரதமர் ரொம்ப கடுமையாக சொல்லிட்டாரு, அழகுமுத்துக்கோன் ஒன்று ஒரு பெரிய கார்பரேட்டுக்காரர் கிடையாது, அவர் ஃப்ரீடம் ஃபைட்டர், அதுக்கு அஞ்சு பைசா கூட நீங்கள் சார்ஜ் பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன ரூல்ஸ் கோட் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனடியாக வெளியிடுங்க என்று அறிவுறுத்தினார். என்னைக்கு வச்சுக்கலாம், என்னைக்கு வச்சுக்கலாம் ஸ்டாம்ப் ரிலீஸ் என்ன? ஓ பாருங்க, அழகுமுத்துக்கோன் அவர்களை பற்றி அதிகம் பிரதமருக்கு தெரியாது. நாம எடுத்து சொன்னதுனால அவருக்கு தெரியும். ஆனால் அவருக்கு ஒன்று தெரியும், இவர் விடுதலை வீரர், இந்திய சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தவர் என்று தெரியும்.
பீரங்கி குண்டுகள் நெஞ்சு தூளை கட்டும் மானம் பெருசு நின்னாரே. கப்பங்கொடுப்பதும் கப்பை இழப்பதும் இனச்செயல்னு சொன்னாரே. வானத்து சூரியன் தேஞ்சாலும் வீரச்சாரித்திரம் தேயாதே. யானைகள் இடறி வீழ்ந்தாலும் யாதவ சேனைகள் வீழாதே.
அதனால அந்த ரிலீஸ் ஸ்டாம்பில் கூட சில பேர் பேசினாங்க, பத்து வருஷம் காங்கிரஸ் இருந்தது, ஐம்பது வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில வெளி ஆட்சியில வெளியிடாத விஷயத்தை நரேந்திர மோடி வந்து வெளியிட்டு விட்டார். நான் இப்ப செங்கோலுக்கு சொன்ன மாதிரி தான் சொன்னேன். அப்படிலாம் சொல்லாதீங்க, தப்பு. காங்கிரஸ் ஆட்சியில் தனது அஞ்சல் தலை வெளியிடுவதை வருவதை அழகுமுத்துக்கோனே விரும்பவில்லை. கற்றாரை கற்றாரே காமுறுவார், ஒரு தேசபக்தரை தேசபக்தரே விரும்புவார். நரேந்திர மோடி என்கிற ஒரு நல்லவர் ஆட்சி அமையட்டும், அப்போது நம் தபால் தலையாக வெளிவருவோம் என்று அழகுமுத்துக்கோனின் ஆன்மா காத்திருந்தது. அது நடந்தது.
திருட வந்தாலும் நம்ம மானம் திருட வந்தாலும்.